ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்மகிட்ட ஒரு கேள்வி. திருக்கோயில்களுக்கு செல்லும் போது வெறும் கையுடன் போகலாமா? ஒரு கேள்வி. பெரியோர்களை பார்க்கும் போதும் நாம் வெறுங்கையுடன் செல்லக்கூடாது. பகவான் கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு குசேலன் போறான். இந்த குச்சேல உபாக்கியானத்தை கேட்டாலே நம்ம இடத்துல கூடிய தரித்திரங்கள் எல்லாம் விலகிவிடும் என்று ஆன்றோர்கள், நமது முன்னோர்கள் எல்லாம் சொல்லி நம்மை வழிபடுத்தியிருக்கிறார்கள். அந்த இறைவன் கூடிக்கொண்டிருக்கும், அது கிருஷ்ணனோ ராமனோ சிவனோ எந்த இறைவனா இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச ஒரு திரவியத்தை கொண்டு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய், திரி, மலர்கள், வசதி படைத்தவர்கள் இறைவனுக்கு ஆடைகள், இறைவனுக்கு படைப்பதற்கு வேண்டிய பிரசாதங்கள், ஸ்பான்சர் என்று சொல்கிறோம் அல்லவா? எந்த தெய்வமும் நம்மிடத்தில் கேட்காது, நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அரிது அரிது மானிடராய் பிறந்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு, இந்த சிவபுராணம் எல்லாம் பார்த்தேன்னா அது தெரியும். எத்தனையோ எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் என்கிறார். அப்படி ஒரு மனிதன், அப்படி ஒரு மனித சரீரத்தை நமக்கு கொடுத்து, ஆறு அறிவை கொடுத்து, சமூகத்தில் நமக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்து, அப்படி நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணின இறைவனைக்கு நம்ம வெறுங்கையோட போய் பார்க்க முடியுமா? திருப்பி சொல்றேன், இறைவன் நம்ம இடத்துல எதுவும் கேட்கவில்லை. இறைவனே நீங்க எடுத்துக்க வேண்டாம். இயற்கை மழை பொழிகிறது, நம்மகிட்ட எதிர்பார்க்கிறதா? மழை பொழிகிறது, பூமி விளைகிறது, அதை நம்ம அனுபவிக்கிறோம். அந்த கிராட்டிடியூட்டுக்காக இறைவனுக்கு கொண்டு போய் பொங்கலுக்கு அரிசியை கொண்டு படைக்கிறோம். மகர சங்கராந்தி விழா இதுக்கு சூரியன் கேட்டாரா வந்து எனக்கு சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுன்னு? இல்லை. நம்முடைய நன்றியை நீங்க எப்படி காமிக்கிறது? மனசுல இருக்கு மனசுல இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது ஒரு நிலை, அது ஞான நிலை. சந்தனத்தை நினைக்கிறேன், சந்தனத்துக்காக பூமியை நினைக்கிறேன், பூமியிலிருந்து சந்தனமான வருகிறது, அந்த சந்தனத்தை இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறேன்னு தியான நிலை, அது வேறு. நாம் சாதாரண மனிதர்கள், அன்றாட வாழ்க்கையில் வாழ்க்கை சிக்கலில் மாட்டிக்கொண்டு பிறவி பெருங்கடல் நீந்துவர் என்று சொல்கிறார் வள்ளுவர். அந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் மேலே வரணும்னா நம்ம சக்திக்கு நம்மளால் என்ன முடிகிறதோ, கையை வீசிட்டு போகக்கூடாது.
ஒரு வீட்டுக்கு போகிறோம், இந்த சின்ன குழந்தைகள் இருக்கும். இப்போ தானே எல்லாரும் ஃபேமிலி பிளானிங்னு மாட்டிண்டு அதை கடைப்பிடிச்சுண்டு, கடைப்பிடிக்கிறவங்கள் அநேகமாக யார் கடைப்பிடிக்க கூடாதோ அவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க, யார் கடைப்பிடிக்க கூடாதோ நான் அந்த விஷயத்துக்கு போக வரல. குழந்தைகள் நிறைய இருப்பாங்க, கடையில் போய் ஏதோ அந்த குழந்தைகளுக்கு வேணுமேங்கிறது வாங்கிட்டு போவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் ஒரு கர்ப்பஸ்திரீ இருந்தால் கூட அந்த வீட்டில் கடையிலலாம் வாங்க மாட்டாங்க. இப்போ அந்த குழந்தை பிள்ளையான் இருக்கா, அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு பாட்டியோ அத்தையோ சொல்லி கொண்டு போவாங்க. எங்கேயுமே வெறுங்கையுடன் செல்லக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, சொல்லடைம்பாங்கள், வெறுங்கை முழம் போடுமா? இன்னொன்று, நம்ம கை வெறுங்கையே கிடையாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கார்த்தால இருந்தோம்னா நம்ம கரத்தை கரங்கி பார்க்க சொல்றாங்க, பூமியை வணங்க சொல்றாங்க. கராகிரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலே கோவிந்தேதி பிரபாதே கரதர்சனம். நம்முடைய கைகளில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி வாசம் செய்கிறார்கள். மாணிக்கவாசகர் சொல்வார், இந்த கை உனக்கல்லால் வேறொன்றும் செய்யற்க என்பார். அப்படி நம்ம வரும்போது ஒரு கைங்க ஒண்ணுமே இல்லையா, அந்த கோவிலை சுத்தம் பண்ணலாம் நம்ம கையால. அங்கங்க அழுக்குகள், மாசுகள், இந்த களைகள் என்று சொல்லக்கூடிய செடி கொடிகள், வருகின்ற சேவார்த்திகளுக்கு சரியாக நடந்து போவதற்கு பாதைகளை செப்பனிடுதல். ஏ அப்பா, எவ்வளவு கோவில்கள் கரடு முரடாகவும் முள்ளுகள் வளர்ந்து எவ்வளவு இருக்கிறது. நீங்கள் பத்திரம் வாங்கி கொண்டு போகணும், பழம் வாங்கி கொண்டு போகணும், புஷ்பம் வாங்கி கொண்டு போகணும். முடிந்தவர்கள் செய்யுங்கள். அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம். எது அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு முடிகிறதோ. திருப்பவும் சொன்ன, இறைவன் நம்மிடத்தில் எதுவும் கேட்கவில்லை. நமக்கு இத்தனையும் கொடுத்த இறைவனுக்கு ஒரு பிரதோஷ நாளிலோ, ஒரு சஷ்டி நாளிலோ, ஒரு ஏகாதசி திதி நாளிலோ இறைவனுக்கு நாம் நம்முடைய நன்றி கடனை செலுத்தி அவர் என்ன பண்றார், பன்மடங்கா நமக்கு திருப்பி தரார். எப்படி? ஒரு நெல், நல்ல பீஜம், விதை நெல் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஒரு நெல்லை நாம் பூமியில் போட்டால் அது எத்தனை நெல் வருது? ரிட்டர்ன் 60 நெல் வருது. அதுல பதறா போனது, எலி கடிச்சது, திருடிண்டு போனதெல்லாம் போக பார்த்தேன்னா நமக்கு 20 நெல் வருது. எப்படி? 40 வீணா போடுறது, 20 நெல் வருது. அந்த 20ல இறைவனுக்கு, இறைவன் இங்க அரசன் எடுத்துக்கணும், 6ல் ஒரு பங்குன்னு சொல்லுவா. ஏன்னா அதை கொடுக்குறோம். எது கொடுக்குறோம்? திருப்பி இந்த மக்கள் இந்த தானியங்களை, இந்த பொருள்களை பெற்று சுபிக்ஷமாக இருப்பதற்காக நீ என்ன கொடுக்குறியோ அது நமக்கு பன்மடங்காக வருகிறது. அதுக்கு தான் அந்த நெல் கதையை சொன்னேன். நல்ல தானியம், நல்ல பீஜம், நல்ல விதை ஒன்று போட்டா ஒன்றும் இல்லை, குழந்தை பிறந்தா கூட பீஜதானம் என்று சொல்வார்கள்.
நெல்லெல்லாம் அந்த புண்ணியாவஜன நாளில் கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் என்ன பண்ணணும்? நம்ம தோட்டத்தில் போடணும், அது விளையும். இப்படி ஒவ்வொரு காரியம் போது கோவில் என்பதும் ஒரு விவசாயினா நமக்கு பூர்வ ஜென்மத்துல நேற்றைய பாவங்களை நமக்கு அறியாமல் செய்திருந்த தீய வினைகளை இறைவன் விலக்கி, நீ ஒரு எண்ணெய் எடுத்துட்டு போற, அங்க போய் அந்த கர்ப்ப கிரகத்துல ஒரு சுடர் ஒரு ஒளி மயத்தை கொடுத்தேன்னா உன்னுடைய வாழ்க்கையை, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்து உன்னை இறைவன் வழிகாட்டுகிறார், உய்விக்கிறார். இது எப்படி நம்ம சூக்ஷ்மமா புரிஞ்சுக்கணும்னா, அமாவாசை இருட்டு, பௌர்ணமி நிலவு. இது வாழ்க்கையில நமக்கு ஒரு பக்கம் இருட்டாகவும் இருக்கும், ஒரு பக்கம் பௌர்ணமி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். இந்த பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு 15 நாள் வளர்பிறை சொல்றது, அதை மனசுல வச்சுக்கோங்க. தேய்பிறை நல்லா தெரியும், இனிமே இருட்டு வரப்போறதுங்கிறது நமக்கு தெரியும். இருந்தா கூட அதையும் நாம் கொண்டாடுகிறோம். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்திம்போம், அஷ்டமி, அதெல்லாம் ரொம்ப விசேஷமா கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி ரொம்ப விசேஷம் வச்சிருப்போம். மத்தியில 13ஆம் நாள் வரக்கூடிய பிரதோஷ தினம் சொல்லுவோம். கோவிலுக்கு செல்லுங்கள், தங்களால் இயன்ற சக்தி. முதல்ல கோவிலில் போய் சேர்றதே எதுக்கு தெரியுமோ? கோவில்ல ஒருவரை ஒருவர் சந்திக்கிறோம். போன பிரதோஷத்துல பார்த்தோமே, இந்த பிரதோஷத்துல பார்த்தோமேனா அவருடைய வாழ்க்கைகள் நமக்குள்ளேயே ஒரு ரெகரைசேஷன் பண்ணிக்கிறோம். அப்படி இறைவன் நமக்கு எல்லா நாட்களிலும் எல்லா தினங்களிலும் நமக்கு அருள் பாலிக்க காத்திருக்கிறான். நாமும் இறைவனுக்கு நம்மால் ஆன பணிவிடைகளோ பொருளையோ திரவியங்களையோ தியாகம் செய்து நல் அருள் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம்.